எங்கள் நாட்டின் தேசிய சின்னம் பைபிள் எங்கள் நாடு கிறிஸ்தவ நாடு என்று ஆஸ்திரேலியாவுக்கு அருகில் உள்ள பாபுவா கினியா நாட்டின் பிரதமர் பாராளுமன்றத்தில் அதிரடியாக அறிவித்துள்ள இந்த செய்தியின் சம்பவம் உலகம் முழுவதும் ஆச்சரியத்தையும் மெகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது பார்லமன் மெரிட் இஸ் பிசினி எஸ்டபிளிஷ் பாபுனி கண்ட்ரி கிறிஸ்டியானஜி கேன் தி தி கண்ட்ரி That's why stability is established. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு பாப்புவா நியூகி நாடு தனி நாடாக பிரகடனப்படுத்தப்பட்டது முதல் அந்த நாடு கிறிஸ்தவ நாடாகவே திகழ்ந்து வருகிறது எனினும் பல்வேறு காலகட்டங்களில் கிறிஸ்தவம் சார்ந்த அரசியலமைப்பு சட்டத்தில் அதிக மாற்றங்களை கொண்டு வந்துள்ளது அதன்படி கடந்த பனிரெண்டாம் தேதி மார்ச் மாதம் அரசியலமைப்பு பல்வேறு திருத்தங்களையும் கொண்டு வந்தன அதில் குறிப்பாக புதிய சட்ட திருத்தத்திற்கு ஆதரவாக ஒன்பது எம்பிக்கள் தங்களின் வாக்கினை பதிவு செய்தனர் ஆனால் நான்கு எம்பிக்கள் மட்டுமே சட்ட திருத்தத்திற்கு எதிராக தங்கள் வாக்கினை செய்தனர் இதன் காரணமாக வலுவான பெரும்பான்மை ஆதரவோடு பாபுவான் நாடு அதிகாரபூர்வமான கிறிஸ்தவ நாடாக அறிவித்தனர் அரசியலமைப்பு சட்ட முகமுரையில் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவரால் இந்த முழு உலகமும் படைக்கப்பட்டது என்று அவரே நம்மை பராமரிப்பவராகவும் நம் அதிகாரங்களின் ஆதாரமாகவும் அங்கீகரிக்கின்றன என்று வாசகங்களும் இயக்கின்றது மேலும் அரசியல் அமைப்பு சட்டம் சக்தியம் இன்றி பரிசுத்த வேதாகவும் அதிகாரபூர்வமான தேசிய அறிவிக்கப்பட்டுள்ளது இந்த வரலாற்று சிறப்புமிக்க சட்டத்திருத்தத்தை அடுத்து அந்நாட்டு பிரதமரான ஜேம்ஸ் மாரர் இந்த நாட்டின் வளர்ச்சியில் கிறிஸ்தவ தேவாலயங்கள் மிக முக்கியமான பங்கு வகிப்பது என்று எடுத்து கூறினார் மேலும் தேவாலயங்கள் நம் நாட்டின் ஒற்றுமையையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்தியுள்ளன என்றும் அரசாங்கம் செயல்படாத பகுதிகளில் கூட அத்தியாவசிய சேவைகளை கிறிஸ்தவம் வழங்கியுள்ளது என்றும் கிறிஸ்தவத்தின் மகத்துவத்தை எடுத்துக் கூறினார் மேலும் இந்த புதிய சட்ட திருத்தத்தின் மூலம் மத சுதந்திரம் கடைபிடிக்கப்படும் என்றும் அவரவர் சுதந்திரமாக தங்களுக்கு பிடித்த மதத்தை பின்பற்றலாம் என்றும் அதிரடியாக கூறினார் தங்கள் நாட்டை கிறிஸ்தவ நாடாக தங்கள் நாட்டின் தேசிய சின்னத்தை பரிசுத்த வேதாகமத்தை அறிவித்துள்ள பாபுவான் ியா நாட்டிற்கு உலகம் முழுவதிலும் இருந்து பாராட்டுகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்து வருகின்றன